ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, இது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அநேகமாக இது யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஒரு தந்தை செய்த துரோகத்துக்கு உலகத்தை முன்பு ஒரு அனாதையாக மாறிய ஒரு மகனின் கதை. தந்தை லண்டனில் படித்து இந்தியாவுக்கு வருகிறார். அதை பார்த்த மகனும் நானும் லண்டனில் படிக்க வேண்டும் அப்பா என்று கேட்பான். நீ அங்கே போய் படிக்க வேண்டியது ஒன்றுமில்லை, நீ இங்கே படி என்று மகன் வருத்தப்படும்படி சொல்வார். என்னாச்சு அப்பா இப்படி சொன்னார்? லண்டனில் படிச்சா என்ன ஆகும்? நீங்கள் எதற்கு மறுக்கிறீர்கள் அப்பா? காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்பான். அன்னைக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே சண்டை உருவாகிறது. அந்த காரணத்தினால் கொஞ்சம் கொஞ்சமா குடும்பத்துக்கு தூரமாகிறான் மகன். சின்ன வயசிலேயே மகனுக்கு கல்யாணம் செய்து விடுகிறார். குறைந்த காலத்திலேயே ஐந்து பிள்ளைகளுக்கு தந்தை ஆகிவிடுவது, அந்த சின்ன வயதினிலே மனைவி இறந்து போவது, அந்த பிள்ளைகளுடைய வளர்ப்புகளெல்லாம் அவன் மேலே விழுந்தது. ஆனால் பிள்ளைகளை பார்த்து கொள்வதற்கு விதவையான தன்னுடைய மச்சினியை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று கூட நினைப்பான். ஆனால் எதற்காகவோ அது அதுக்கு குடும்பத்தில் நடக்கவில்லை. அந்த பிரச்சனைகளால் அவன் குடியை பழகிவிட்டான். அதற்கு தோதாக விபச்சாரிகளிடமும் போவதும் பழகிவிட்டான். பூர்வீக சொத்துக்களை எதையுமே தன் மகனுக்கு சேராமல் தந்தை வேறு யாருக்கோ சேரும்படி உயிலை எழுதிவிடுகிறார். தந்தை அவன் மேலே இவ்வளவு அநியாயமாக செயல்பட்டது யாரிடம் கூறுவது, என்ன செய்வது என்று புரியவில்லை. பூர்வீக சொத்துகள் மேலே அவனுக்கு இருக்கின்ற பவர் நிரூபிப்பதற்கு கோர்ட்டிலே கேஸ் ஃபைல் பண்ண வேண்டும் என்றும் நினைப்பான். ஆனால் தந்தைக்கு இருக்கின்ற நல்ல பேரை கெடுப்பதற்கு விருப்பமில்லாமல் சும்மா இருக்கவும் முடியாமல் தர்ம சங்கடமான சூழ்நிலையில் தவித்து கொண்டிருப்பான். இந்த சூழ்நிலையிலேயே அவனுக்கு உடல் நலம் சரியில்லாமல் டிபி வியாதி வருகிறது. இதற்குள் அவருடைய தந்தையும் இறந்து விடுவார். தந்தை இறுதி சடங்கைக்கு ஆஜராகிறான். உண்மையிலேயே ஒரு மகனாக அவன்தான் கொல்லி வைக்க வேண்டும். ஒரு மாலையை வாங்கி கொண்டு தந்தையினுடைய பாடி பக்கத்திலே நின்றிருப்பான். ஆனால் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இந்தியா முழுவதும் வந்ததுனால இந்த சமயத்திலே இந்த குடிக்காரன் இருந்தால் வர்றவர்களிடம் கௌரவமாக இருக்காது என்று அவனை அந்த பக்கமே வரவிடவில்லை. எல்லாம் முடிந்த பிறகு தகன காரியங்களும் முடிந்ததும் அவனுக்காக தேடினார்கள். அவன் எங்குமே தென்படவில்லை. அன்னைக்கு ஒரு விபச்சாரி வீட்டில் நல்லா குடித்து அவங்க வீட்டு முன்னாடியே விழுந்து விட்டான். அதை பார்த்த அந்த பெண் அவருடைய சொந்தக்காரர்களுக்கு தகவலின் பேரில் சொந்தக்காரர்கள் வந்து ஹாஸ்பிட்டலிலே ஜாயின் செய்தனர்.
அந்த தந்தை இருந்த ஆறு மாசத்திலே மகனும் இறந்து விட்டான். அவனை சொந்தக்காரர்கள் ரகசியமாக அனாதையாக தகன காரியங்களை செய்து இருந்த உலகத்திலிருந்து அனுப்பி வைத்தனர். அவனுடைய தந்தை மறைந்தால் இந்த உலகமே அழுதியது. ஆனால் அவருடைய மகன் இறந்தால் ஒரு அனாதையாக யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக காரியங்களை நடத்தினர். ஒரு நாடையே மெச்சிய தந்தையை வாழ்நாள் முழுவதும் எதிரியாகவே வெறுத்து வாழ்ந்தான் அந்த மகன். ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் நண்பா. இங்கே தந்தை வேறு யாரோ இல்லை, நம்ம ஜாதி பிதாமகன் அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள், மகன் ஹரிலால் காந்தி அவர்கள். நாட்டுக்கு நியாயம் செய்தார் என்று நினைத்த தந்தை தான் பெத்த மகனுக்கு அநியாயம் செய்தான் என்று அனைவரும் நினைத்தார்கள். இதுதான் மகனுக்கும் தந்தை செய்த துரோகம். தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஜாதிபதையாக இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.